ஏய் வாய்ங்க, பாப்பா தான் கத்துறான். ஏய் வாய் மூடு.
கத்தாத வாய்.
டாம்ஸு டாடி బయట ఏదైనా ఏమైనా వచ్చి ఉన్నారు టామ్స్ కడతాడు. ఆ రోజు కూడా టామ్స్ వేస్తుంది.
పాలింటి
స్లీపర్ తీసుకొని పోయినావు ఆ రోజు.
ఏం లేదు
అట్ట చెప్పక బట్టలు ఏమైనా వేసినావు బయట?
లేదు. చెప్పి. పాప
பாப்பா இங்க வா பாப்பா. பாப்பாவுக்கு நாளைக்கு மெடிக்கல் போகணும்.
பாப்பா
Hi madam. Hi Jesudas. நாளைக்கு மெடிக்கல் போயிட்டு அவருக்கு மாத்திரை அவருக்கு இது வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன்.
ஜேசுதாஸ் ஒரு பாட்டு பாடுங்களா?
என்ன போய் பாட சொன்னீங்கன்னா நான் என்னான்னு பாடுவேன், நான் எப்படின்னு பாடுவேன்னு அவர் கேட்பாரு. நீ என்ன சொல்லுவ? நீ என்ன சொல்லுவ? நீ என்ன சொல்லுவ?
என்னது இதை கொட்டாய் விடுற மாதிரி பொம்மை போட்டு? என்ன பொம்மை?
ஃப்ரீஸ் ஆயிட்டாராம்.
ஓ
Freeze ice. இரவு வணக்கம் நெல்லை முருகன். டுடே வெயில் இல்லை பட் ஐயோயோ எஸ்டர்டேவா அப்பா. நேற்று நானும் மாம்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்தது. ஒரு மணி 2:30 மணிக்கு கிளம்புற மாதிரி இருந்தது. அப்படியே காஞ்சி வதங்கி போயிட்டோம்.
அப்படியே
மாம்சு போய் தூங்கவே மாட்டார் எங்கள் அம்மா வீட்டில். உள்ளே போய் படுத்ததான் மனுஷன் என்னடா இது ஃபோனை காணுமேன்னு பார்த்தா தூங்கியே தூங்கியே விட்டானா ஐயான்ற மாதிரி தூங்கிட்டார்.
அது கீழே ரோட்ல போட்டு உருட்டுன மாதிரி இருக்கு.
என்ன வெயில் வா, நேற்று கொளுத்திருச்சு. பட் இன்னைக்கு பரவாயில்ல, அவன் பெட்டர்.
என்ன மச்சான், நேற்று ரோட்ல பட்டு உருண்டுருந்தா எப்படி இருந்திருக்கும் சொல்லு?
நிஷா மேடம். ஓ நீங்கள் நிஷாவா? இல்லாடி அவங்க ஜேசுதாஸ் இல்லையா? நிஷாவா? நிஷா வேற லெவல் அரியானோ. உனக்கு நிஷா அரியானோ வேற லெவல், ஷீஸ் வேற லெவல்.
நிஷா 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 உன் வியாதி எனக்கு கொத்திச்சு.
என்ன வியாதி டாடி? அடிச்சு மூஞ்சி வச்சிடும். தூக்கம் வந்தால் அப்படிதான் இருக்கும். வியாதி அது உனக்கு? தூக்கம் வர்றது கூட உனக்குலாம் வியாதியா தெரியுதா? எவ்வளோ நாள் எத்தனை பேர் தூங்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. கடவுள் புண்ணியத்துல எனக்கு டைமுக்கு தூக்கம் வருது.
பக்கத்துலயா ஒருத்தர் இருக்கார்.
Hi Kavitha sis. Hello hello Tamil. Bye bye Lakshmanan.
வருங்கால வருங்கால சூப்பர் ஸ்டார் பக்கத்துல இருக்கிறது. அது அந்த ஸ்பேனர் வச்சுருக்காரு அவர் வந்து பிஏ.
என்னது ரோட்ல தார் ரோடு மாதிரி ஒட்டியிருப்பியா? எதுக்கு எதுக்கு?
கீழே ஊட்டி விட்டா எப்படி இருந்திருக்கும் வெயில் கொதிக்காக.
ஓ அதுக்கா?
ஆ.
நிஷா நிஷா.
வணக்கம் வாப்பா தளபத்தே. இப்பதான் சொன்னேன், அஜித் வந்தாருன்னா தளபதியும் வருவாரு.
என்ன அழுவுற பொம்மை போட்டிருக்கு நிஷா?
ஐயோ ஏமா ஏன் நிஷா? ஹாய் தனுஷ் தம்பி வணக்கம். லைக் மட்டும் ஏன் ஏறல? யாரும் போட மாட்டேங்களா? ஏமா அழுவுற நிஷா?
அழுவாதம்மா அழுவாதம்மா, இந்த சோகத்தை யாராலையும் தாங்க முடியாதுதான்.
என்ன சோகண்டா?
நான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டேனா அது தாங்க முடியலையா?
சூப்பர் ஸ்டார் சொன்னியா?
ம்.
இது எப்பட நடந்தது?
இது அகில் தான் சொல்லி கொடுக்குது எல்லாத்தையும்.
அப்படியா நிஷா? சரிம்மா.
Thank you thank you thank you.
Thank you மங்க்யூ. பாப்பா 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 எப்பா தனிகா தனிகா பேசிக்கிட்டு தான்ப்பா இருக்கேன். என்னப்பா உன் பிரச்சனை? ஐயோ,
Hi madam, Nisha madam.
பக்கத்துல என்னோட கணவர் வேற யாருப்பா இருப்பா? என்னப்பா கேள்வி இதெல்லாம்?
Nisha madam என்ன சாப்பிட்டீங்க?
நிஷா மேடம்.
இந்த அகில் மேடத்தை வேற காணோம்.
ஓகே.
அகில் பக்கத்துல போயிட்டு போயிட்டு வர்றது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சின்னு இருக்கியா? வடக்கன்ஸ் லைவுக்கு.